நம்ம சின்ன வயசுல நிறைய பிஸ்கட் வந்து பெட்டி கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம். பட் அந்த பிஸ்கட் பார்த்தீங்கன்னா இப்போலாம் நமக்கு தெரியாது. பட் ஒரே ஒரு பிஸ்கட் மட்டும் இப்போ வரைக்கும் பிராண்டாக வந்து நிற்குது.
பட் ஒரே ஒரு
அது என்ன பிஸ்கட் அப்படின்னா NandhiniBiscuits.
Thanjavur
பகுதியில் 1962ல ஆரம்பிச்சாங்க சாதாரணமாக ஒரு பெட்டி கடையில். இவங்களோட விஷயம் என்ன அப்படின்னா லோ காஸ்ட்ல நல்ல குவாலிட்டியான பிஸ்கட்டை கொடுக்கணும் அப்படின்னு தான் இவங்க ஆரம்பிச்சது.
இந்த பிஸ்கட்
இல்லை 3 வெரைட்டி மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. கஸ்டமரோட ஃபீட்பேக்கை ஏற்றுக்கிட்டு இதில் டேஸ்ட்டை மட்டும் அவங்க கூட்டுனாங்க, விலையை அவங்க கூட்டவே கிடையாது. ஸோ அதனால இந்த பிஸ்கட்டோட சேல் வந்து அதிகமாச்சு.
1980
அப்போ இந்த பிஸ்கட் வந்து தமிழ்நாடு முழுக்க பரவ ஆரம்பிச்சிச்சு.
இப்போ வரைக்கும்
வேலூர், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த சைடில் இந்த பிஸ்கட் தான் இன்னும் மெயின் பிஸ்கட்டாக ரன் ஆயிட்டு இருக்கு. ஜீரோ பிராண்டிங்காக இருந்தாலும் இவங்க கிட்ட இருக்க ஒரே ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா ட்ரஸ்ட் அண்ட் குவாலிட்டி. இதை வச்சு தான் இந்த பிஸ்கட்டை இன்ன வரைக்கும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ
பார்த்தீங்கன்னா இந்த நந்தினி பிஸ்கட் பார்த்தீங்கன்னா 1000 டிஸ்ட்ரிபியூஷன் வச்சிருக்காங்க. 25 வெரைட்டி ஆஃப் பிஸ்கட்டை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாதாரணமாக ஒரு பெட்டி கடையில் ஆரம்பிச்ச அந்த பிஸ்கட் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு முழுக்க பிராண்ட் ஆகி கோடிக்கணக்கில் அந்த கம்பெனியை டர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் லோக்கல்.
பிராண்ட் சக்ஸஸ் ஆயிருக்க ஸ்டோரியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you all.